சீனாவுக்கு Electronics ஏற்றுமதி, Make in India சாதனை. சீனாவிலிருந்து ஏராளமான Electronics பொருட்கள் இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஆனால் தற்போது India Make in India லட்சியப்படி எலக்ட்ரானிக் துறையில் வேகமாக முன்னேறி வருகிறது. அது மட்டுமல்லாமல் இப்போது சீனாவுக்கு ஏற்றுமதி செய்யும் நிலைமைக்கு வந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இதுவரை இந்தியாவுக்கு Electronics பொருட்களை ஏற்றுமதி செய்து வந்த வியட்நாம் இப்போது இந்தியாவிலிருந்து Electronics பொருட்களை இறக்குமதி செய்து வருகிறது. குறிப்பாக ஆப்பிள் நிறுவனம் தயாரிக்கும் ஏர்பாட், வாட்ச், பென்சில், ஐபோன் உள்ளிட்ட தயாரிப்புகளுக்கு தேவையான உதிரிப்பாக மின்னணு பொருட்களை India தற்போது சீனா, வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருகிறது. இந்தியாவை சேர்ந்த மதர்சன் குரூப், டாடா Electronics போன்ற நிறுவனங்கள்தான் சீனா மற்றும் வியட்நாமில் உள்ள ஆப்பிள் நிறுவன தயாரிப்பு பொருட்களுக்கு தேவையான உபகரணங்களை தயாரித்து வருகிறது. தற்போது இந்தியாவில் மின்னணு தொழில்நுட்ப வல்லுநர்கள் அதிகரித்து வருகின்றனர். இதன் காரணமாக இந்திய மின்னணு துறையின் வளர்ச்சியில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டுள்ளது. கடந்த 20 ஆண்டுகளாக சீனா மற்றும் வியட்நாமிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு வந்த பொருட்களை தற்போது India சீனாவுக்கே ஏற்றுமதி செய்வது ஒரு முக்கிய மாற்றமாக கருதப்படுகிறது. இதுகுறித்து வல்லுநர்கள் தெரிவிக்கையில், இந்தியாவில் உற்பத்தி செய்யுங்கள், சீனாவிற்கு கப்பல் அனுப்புங்கள் என்ற உறுதிப்பாடு நமது நாட்டில் அதிகரித்து வருகிறது. அதன் அடிப்படையில் India தன்னை ஒரு முக்கியமான மின்னணு உற்பத்தி மையமாக நிலைநிறுத்திக் கொண்டுள்ளது. 2030ஆம் ஆண்டிற்குள் நாடு அதன் மூலப்பொருட்கள் ஏற்றுமதி இலக்கை 35 முதல் 40 பில்லியன் டாலர்களாக அடைய முடியும் என்றும் ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். இதுகுறித்து இந்தியாவின் வர்த்தக ஆய்வாளர் ஒருவர் கூறுகையில், உள்நாட்டு மதிப்பு கூட்டலை ஆழப்படுத்தவும் உள்ளூர் சுற்றுச்சூழல் அமைப்பை இந்தியாவில் உருவாக்கவும் ஆப்பிள் நிறுவனம் உள்நாட்டு கொள்முதலை விரிவுபடுத்துகிறது. அதனால்தான் நிறுவனம் தனது தயாரிப்புகளுக்கு இயந்திரங்களை, குறிப்பாக உரைகளை உருவாக்க இந்த மிகப்பெரிய முயற்சியை தொடங்கியுள்ளது. மேலும் உதிரி பாகங்கள் உற்பத்திக்கு ஆதரவு அளிப்பதற்கும் ஏற்றுமதி இலக்கை அடைவதற்கும் 3 பில்லியன் டாலர்களுக்கு மேல் உற்பத்தியுடன் இணைக்கப்பட்ட ஊக்க திட்டத்தை இந்திய அரசு அறிமுகப்படுத்தி வருகிறது. இதன் மூலம் கடந்த ஆண்டில் ஆப்பிள் நிறுவனம் 2 புதிய நிறுவனங்களை சேர்ப்பதன் மூலம் அதன் சப்ளையர் நெட்வொர்க்கை விரிவுபடுத்தியுள்ளது. அதே சமயம் இந்திய நிறுவனமான டாடா Electronics அதன் உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் சீனாவிற்கு ஏற்றுமதி செய்வதற்கும் திறன்களை உருவாக்கியுள்ளது. ஆப்பிள் தற்போது இந்தியாவில் ஐபோன்களை மட்டுமே உற்பத்தி செய்கிறது. விரைவில் ஏர்பாட்ஸ் உற்பத்தியை தொடங்க திட்டமிட்டுள்ளது. குறிப்பாக Make in India முயற்சி எதிர்காலத்தில் மிகவும் மேம்பட்ட உதிரி பாகங்கள் உற்பத்தியை அதிகரிக்க உறுதியளிக்கிறது. 2024ஆம் ஆண்டில் இந்தியாவிலிருந்து ஆப்பிள் நிறுவனம் ஐபோன்களை அதிக அளவில் ஏற்றுமதி செய்து வருகிறது. இதன் புதிய சாதனையை தொடர்ந்து செல்போன் பாகங்கள் உற்பத்தியில் ஏற்பட்டுள்ள வளர்ச்சியும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இந்தியாவிலிருந்து ஆப்பிள் நிறுவனத்தின் ஐபோன் ஏற்றுமதி 1 லட்சம் கோடி ரூபாயை தாண்டியிருப்பதாக எக்கனாமிக்ஸ் டைம்ஸ் பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் ஆப்பிள் நிறுவனம் உள்ளூர் மதிப்பு கூட்டலை மேம்படுத்துவதற்காக அதன் இந்திய சப்ளையர் நெட்வொர்க்கை விரிவுபடுத்தியுள்ளது. அதே நேரத்தில் சீனாவிற்கு வெளியே அதன் உற்பத்தி நடவடிக்கைகளை பல மடங்கு அதிகப்படுத்தியுள்ளது.
குறிப்பாக இந்தியாவில் பேட்டரி பேக்குகளுக்கான சின்வோட்டா, கேபிள்களுக்கான ஃபாக்ஸ்லிங்க் மற்றும் சுருள்கள், பவர் பேக்குகள் மற்றும் காந்தவியல் ஆகியவற்றை உற்பத்தி செய்யும் சால்காம்ப் ஆகியவற்றை உற்பத்தி செய்யும் தளங்களை வேகமாக அமைத்து வருகிறது. இது வரும் காலத்தில் India Electronics பொருட்களின் மையமாக திகழும் வாய்ப்புகளை அதிகரித்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.